Hello friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Coimbatore oppanakara ஸ்ட்ரீட்ல லொக்கேட் ஆயிருக்கிற Pothysக்கு தாங்க வந்திருக்கோம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஃபேன்சி சில்க் சாரீஸுங்க. ஆல்மோஸ்ட் ஒரு செமி சில்க் ரேஞ்சில் இருக்கும். ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன், கிராண்டான கலெக்ஷன். இதெல்லாம் நீங்கள் ஃபங்க்ஷன் வேர், ஃபெஸ்டிவ் வேராக யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி ஒரு வெட்டிங்க்கு கூட நீங்கள் ஒரு கிஃப்டாக கூட வாங்கி கொடுக்கலாம். ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ரொம்ப சூப்பராக இருக்குது. இது காப்பர், சில்வர் அண்ட் கோல்டு ஜரியில் உங்களுக்கு நிறைய சாரீஸ் வந்திருக்கு. அதை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போய் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னாவே தெரியும், இதெல்லாம் ரொம்ப அழகான சாரீ. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது பியூட்டிஃபுல்லான ஸ்கை ப்ளூவில் ஒரு சாரீ பார்க்குறீங்க. வெறும் 740 ரூபாய், 740 ருபீஸ் மட்டும். ஃபுல்லாக காப்பர் ஜரி, பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு ஜரி பேட்டர்ன் அண்ட் டபுள் சைடு உங்களுக்கு அழகான பார்டர் கொடுத்துருக்காங்க. அப்படியே ஜொலிக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த லைட்டிங்கே பாருங்கள் எவ்வளோ ஜொலி ஜொலிக்குதுன்னு, அவ்வளோ அழகாக இருந்துச்சு சாரீ பார்க்க. அது ஒரு பேஸ்டல் ப்ளூவில் இந்த காப்பர் சாரீ பார்க்க ரிச்சாக ராயலாகவும் இருந்துச்சுங்க. ஸோ ரொம்ப அழகாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஓன் யூஸ்க்கு வாங்கலாம், ஒரு கிஃப்ட் பர்பஸ்க்கு வாங்கலாம். ரொம்ப கிராண்டாக இருக்கும் பார்க்க. நல்லா பார்த்தீங்கன்னா ரொம்ப காஸ்ட்லி சாரீ மாதிரி இருக்கும். அடுத்து இந்த சாரீ பாருங்களேன், இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபேன்சி சில்க் சாரீ தான். 1205 வருதுங்க. ரொம்ப அழகாக இருக்குது. ஆக்சுவலி ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃப்ளாரல் ஒர்க், பிஸ்தா க்ரீனில் மல்டி கலர் ஃப்ளாரல் ஒர்க் கொடுத்துருக்காங்க. பல்லு பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சாக்லேட் ப்ரௌனில் பார்த்தீங்கன்னா காப்பர் ஜரி கொடுத்துருக்காங்க. அண்ட் பாடி ஃபுல்லாக காப்பர் ஜரிங்க. செம்ம பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். அது பார்டரும் உங்களுக்கு காஃபி ப்ரௌன், அதுவும் இந்த க்ரீனுக்கும் ப்ரௌனுக்கும் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பார்க்க. டபுள் சைட் பார்டர் பார்த்தீங்கன்னா மினிமம் பார்டராக கொடுத்துருக்காங்க, மீடியம் பார்டராக கொடுத்துருக்காங்க. அவ்வளோ அழகாக இருக்குது சாரீ பார்க்கறதுக்கு. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சாரீ எவ்வளோ ரிச்சாக இருக்குது பாருங்களேன். பட் காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்குன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ இந்த சாரீ பாருங்கள், நல்ல ஒரு கிரேல உங்களுக்கு அழகான ஒரு ப்ளூயிஷ் க்ரீன் பார்டர் போட்ட மாதிரி சாரீ. பார்டர் நல்லா பெருசாகவே இருந்துச்சுங்க. இது பார்த்தீங்கன்னா 1205 தான். இது எல்லாமே பிரிண்டட் ஃபேன்சி சில்க்குங்க. செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது பார்க்கறதுக்கு. நார்மலாக இந்த மாதிரி ஃபேன்சி சில்க்குலாம் நீங்கள் வந்து பிளெயினில் பார்த்துருப்பீங்க, இல்லைனா ஃபுல்லாக ஜரி ஒர்க்கு, பாடி ஃபுல்லாக ஜரி ஒர்க் இருக்கும். இங்கே பாருங்களேன், டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு பல்லு இந்த கலரில் இருக்கும், நம்ம எதிர்பார்க்கவே மாட்டோம்ல. நல்ல ஒரு க்ரீனில் இருக்குங்க. நிஜமாக நான் எதிர்பார்க்கல பல்லு க்ரீனில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. நல்ல பியூட்டிஃபுல் காம்பினேஷனுங்க. நல்ல ஒரு ப்ளூ வித் க்ரீன் அப்படிங்கிறது அழகான காம்பினேஷன். அதுவே இந்த பிரிண்டட் வந்து ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு பாடியில், ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க சாரி பார்க்க. இது மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அடுத்து இந்த கலர் காம்போ ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்களேன். ஸ்கை ப்ளூ வித் பிங்க் அட்டகாசமாக இருக்குங்க. வெறும் 630 ரூபானா நம்புவீங்களா? இங்கே பாருங்க எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு. அதுவும் பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு ஜரி பேட்டர்ன், சில்வர் ஜரி வச்சிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. பல்லு நல்லா கிராண்ட் பல்லு, நல்ல ஒரு பேஸ்டல் ப்ளூவில் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நல்ல கிராண்டான ஒரு சாரிங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ரொம்ப கிராண்டாக இருக்குது. பார்டரும் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பார்டர், ஒரு சைடு ஒரு சைடு குட்டி பார்டர் கொடுத்துருக்காங்க. இது மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்குது, கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. நான் ஜஸ்ட்டு உங்களுக்கு நான் ரேண்டமாக தான் பிக் பண்ணி காமிச்சிட்ருக்கேன்.
அடுத்தது இந்த சாரி நம்ம முன்னாடி பார்த்த சாரி மாதிரியே இருக்குல்ல. எனக்கும் டக்குன்னு நான் எடிட் பண்ணும்போது டவுட் வந்துச்சு. அப்புறம் தான் பார்த்தா இந்த சாரி வந்து கிரே கலர்ல இருக்கு பாடி. அண்ட் இந்த சாரி பாருங்க கிரீன் கலர்ல இருக்கு. அந்த கலர் டிஃபரன்ஸ் தான், மற்றபடி டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று தான். பட் இந்த சாரி பொறுத்த வரைக்கும் எல்லா கலர்ஸுமே அழகா இருக்குங்க, ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. நான் வந்து மிக்ஸ்டு வெரைட்டி கலெக்ஷன் தான் இன்னைக்கு காமிச்சிட்டு இருக்கேன். அடுத்து இந்த சாரி பாருங்க, 1205க்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லான கிரே வித் உங்களுக்கு ப்ளூயிஷ் கிரீன். அதுலேயும் ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு பிரிண்டட் தான், செம்ம பியூட்டிஃபுல்லா இருக்கு. ரொம்ப நீட்டாக எலிகெண்ட்டாக இருக்குங்க. இதெல்லாம் பெரியவங்க கூட வேர் பண்ணிக்கலாம். இது பாருங்க, பாடி ஃபுல்லாக ஒரு மல்டி கலரில் டிசைன் பண்ணி உங்களுக்கு கோல்டன் ஜரி வச்சிருக்காங்க. சூப்பராக இருக்குங்க, ரொம்ப சூப்பராக இருக்கு. நல்லா மினிமம் பார்டர், அதனால பார்க்கவே அழகாக இருக்கு. அடுத்து இந்த சாரி பாருங்களேன், கலர் அட்டகாசமாக இருக்குங்க. நல்ல ஒரு க்ரீனும் இல்லாமல் ப்ளூவும் இல்லாமல் இருக்கிற மாதிரி ஒரு saree. And border, I mean pallu and அந்த பார்டர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி டார்க் அந்த ராமர் க்ரீனில் கொடுத்துருக்காங்க. பிஸ்தா க்ரீன் வித் ராமர் க்ரீன்னு சொல்லலாம்னு நினைக்கிறேன். எனக்கு சரியா எனக்கு சொல்ல தெரியல. அழகா இருக்கு, ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. முக்கியமா அந்த பிரிண்டட் ஃபார்ம் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு. அடுத்து இந்த காம்பினேஷன் பாருங்களேன், பிஸ்தா கிரீன் வித் ப்ரௌன், செம்ம காம்பினேஷனுங்க. சாரியும் பாருங்க, மேல அந்த சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு ஒரு மாதிரி மல்டி கலர்ல டிசைன் பண்ணிருக்காங்க பாருங்க. செம்ம பியூட்டிஃபுல்லுங்க, சான்ஸே இல்லை. முக்கியமா அந்த கலர் காம்பினேஷன் சான்ஸ்லெஸ் தான் சொல்லுவேன். 1205க்கு நிஜமாவே இது வேர்த் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ இதெல்லாம் நீங்க கிஃப்ட் சாரி எடுத்து கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எப்பவுமே ஒரே மாதிரி டைப் எடுக்கிறதுக்கு இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அடுத்து இது பாருங்க, 1285க்கு ரொம்ப கிராண்டான இந்த சாரி. இந்த சாரியில எனக்கு பிடிச்சது இந்த கலருங்க. நல்ல ஒரு சாக்லேட் கலர், அவ்வளோ அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. சாக்லேட் கலர் வித் நல்ல டார்க் காஃபி ப்ரௌன்ல உங்களுக்கு பார்டர் வித் சில்வர் ஜரி, அவ்வளோ ரிச் அண்ட் ராயலா இருக்கு. சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு அந்த ஜரி ஒர்க் இருக்கு, சில்வர் ஜரி ஒர்க் அண்ட் பல்லு கிராண்ட் பல்லு கொடுத்துருக்காங்க. செம்ம பியூட்டிஃபுல் சாரி. அந்த பார்டரும் பார்த்தீங்கன்னா minimum border, double side border கொடுத்துருக்காங்க. செம்மையா இருந்துச்சு சாரி பார்க்க. அதே மாதிரி இந்த கலர் பாருங்க, ஒரு ஆனியன் பிங்க்ல அட்டகாசமா இருக்குங்க. இதுவுமே சில்வர் ஜரி அண்ட் பாடி ஃபுல்லாவே ஜரி கொடுத்து பல்லு நல்லா கிராண்ட் பல்லு கொடுத்துருக்காங்க. செம்ம பியூட்டிஃபுல். இங்க பாருங்களேன், எவ்வளோ அழகா இருக்கு பாருங்களேன். சான்ஸே இல்லைங்க, ரொம்ப நல்லா இருக்கு. பார்டர் வந்து கிரேல கொடுத்துருக்காங்க. நல்லா ஆனியன் பிங்க் வித் கிரே, நல்ல காம்பினேஷன். அதிகமா நம்ம வேர் பண்ணாத ஒரு கலர். அடுத்து இந்த சாரி, அடுத்து பிரிண்டட்லேயே இந்த கலர் ரெட்டு கூட இருக்கு பாருங்களேன். அதே மாதிரி நம்ம இதே மாதிரி கிரீன் பார்த்தோம்ல, அதுல ப்ளூ கூட இருக்கு. ஒரு மாதிரி ஸ்கை ப்ளூ வித் ப்ரௌன் இருக்கு. ஸோ நிறைய அழகழகான கலர்ஸுங்க. நிஜமா இந்த சாரீஸோட காம்பினேஷன் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அடுத்து இது பாருங்க, சாண்டில் வித் கிரீனுங்க, செம்ம காம்பினேஷன். இதெல்லாம் நம்ம அதிகமா நம்ம பார்க்காத ஒரு ஷேடு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு ஷேடு, ஒரு சாண்டில் கலர்ல உங்களுக்கு கிரீன், டார்க் கிரீன்ல பார்டர் அண்ட் ஃபுல்லா சில்வர் ஜரி. அடுத்தது இது பாருங்க, பீச் வித் ப்ரௌன், எவ்வளோ அழகா இருக்கு பாருங்களேன். சான்ஸே இல்லைங்க, இவ்வளோ அழகா சாரீஸ் சான்ஸ்லெஸ் தான் நான் சொல்லுவேன், அதுவும் இந்த ப்ரைஸுக்கு. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா கிராண்டான கலெக்ஷன் தான். டபுள் சைட் பார்டர் வித் உங்களுக்கு அழகான பல்லு கொடுத்துருக்காங்க, கிராண்ட் பல்லு. பார்டர் பாடி ஃபுல்லாவே உங்களுக்கு டிசைன் இருக்குங்க. எல்லாமே நல்லா ரிச்சான கலெக்ஷன் தான் இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
ஸோ நம்ம ஷாப்பில் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் சர்வீஸ் இருக்குது. அதுக்கான நம்பர் வீடியோ மேலே இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது நீங்கள் பார்க்குறது டார்க் சாண்டில் வித் நல்ல ப்ரௌன் கலர் பார்டருங்க. சூப்பராக இருக்குங்க. ஒரு ஒரு சாரியும் பார்த்தா எதை எடுக்கிறது எதை விடுறதுன்னு தெரியாது உங்களுக்கு. அந்த அளவுக்கு அழகான கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. ஸோ கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக நம்ம Pothys வந்து விசிட் பண்ணி பாருங்கள். எக்கச்சக்கமாக பர்ச்சேஸ் பண்ணிட்டு போங்க. என்னோட வீடியோ பிடிச்சா எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங். See you next video. Bye.